சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் இரு மடங்கு மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் இதுவரை பதினைந்தாயிரத்து அறுநூற்றி பதினெட்டு மாணவர்கள் புதிதாக சேர்ந்துள்ளதாகவும், இது கடந்த ஆண்டை விட இரு மடங்கு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களை ஈர்க்க அதிகாரிகள் தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி அதிகபட்சமாக யூகேஜியில் ஏழாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஆறு மாணவர்கள் புதிதாக சேர்ந்துள்ளனர். இதேபோல் அனைத்து வகுப்புகளுக்கும் மாணவர்கள் சேர்க்கை மேலும் அதிகரிக்கும் என்றும் ஆழ்வார்பேட்டை மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
தற்போது புதிய சேர்க்கை பதினோராம் வகுப்பு மாணவர்களும் கிட்டத்தட்ட ஏறக்குறைய எண்பது மாணவர்கள் எங்கள் பள்ளியில் இப்பொழுது சேர்ந்துள்ளார்கள். எங்கள் பள்ளியில் எல்லா விதமான வசதிகளும் இருக்கிறது. நாங்கள் மேல் அதாவது உயர்கல்விக்கான நுழைவுத் தேர்வுகளுக்கும் நாங்கள் பயிற்சி அளித்துக் கொண்டு வருகிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய J C madam and E O madam, A E O madam அவர்களுடைய ஒத்துழைப்பினாலும் இந்த நல்ல தேர்ச்சி விகிதத்தையும் நல்ல மாணவர்கள் சேர்க்கையும் எங்களால் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடிகிறது. ஒரு அறக்கட்டளையின் மூலமாக நாங்கள் டிஃபன் கொடுக்குறோம். மதியானம் வந்து சிறப்பு உணவு திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு மதிய உணவு கிடைக்குது. மாலை நேரத்தில் மாலை நேர சிறப்பு வகுப்புகளுக்கு நம்முடைய மாநகராட்சியின் மூலமாக சிற்றுண்டிகளும் நாங்கள் மாணவர்களுக்கு தரோம். இது மாணவர்களுக்கு ஒரு ஊக்கமாக படிப்பதற்கு ஒரு ஆர்வத்தையும் மனச்சோர்வு இல்லாமல் ஒரு ஊக்கத்தையும் தருவதாக அமைகிறது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.